தோழர்களுக்கும் உங்கள் நேரத்தை செலவழித்து இங்கே வந்து வந்திருக்கும் தோழர்களுக்கும் முதற்க நன்றி. விரிவான அறிமுகம் கொடுத்த செல்வி தோழருக்கும் நன்றி. இங்க இருந்த இளைஞர்கள் எல்லாம் வந்து இந்த நீயா நானால வந்து பச்சையப்பாஸ் பிரவீன் எபிசோட் பார்த்துருப்பீங்க. பாஸ் வா பாஸ், பச்சையப்பாஸ் நம்ம பின்னாடி இருக்கு அப்படின்னு பார்த்துருக்கீங்களா எல்லாரும்? அப்போ வந்து ஒரு பையன் வந்து பிரவீன் வேணாம் பிரவீன் அடிச்சு தோச்சுருவானு அப்படின்னு. ஏய் பச்சையப்பாஸே நம்ம பின்னாடி இருக்குடா அப்படின்னு. அந்த பச்சையப்பாஸ் பிரவீன் யாரும் இல்லை, சிவகுமார் தோழர் தான். கூட வந்த பாஸ்கரா நம்ம மாட்டி விட்டுருக்காரு. பயங்கர கான்ட்ரவர்ஷியலாக நான் ஆக்சுவலி இதுக்கு இந்த ஈவெண்ட்டுக்கு கூப்பிடலைன்னா இந்த புக்கை படிச்சிருக்க மாட்டேன். ஏன்னா இது எப்படி எழுதப்பட்டிருக்குன்னு தெரியும். ஏன்னா இவர் தான் இருக்கிற பெரிய பச்சையப்பாஸ் பிரவீன். யாரு? தெல்தும்டே. பத்து வருஷமா அந்த வேலையை தான் அவர் பார்த்துன்னு இருக்காரு. ஆனால் ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுக்கிறேன், விமர்சனத்துக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுக்கிறேன். இவர் ரொம்ப வருஷமாக தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்காரு. இன்னொன்று, இன்னைக்கு நம்ம சங்கிகள்கிட்ட வாதிடுறதெல்லாம் அவர் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கிறாரு, ஒரு கெப்பாசிட்டி இல்லைன்றதுக்கு ஒரு மதிப்பும். அப்புறம் யூஏபிஎல கைதாயிருக்காரு அப்படின்னும் போது நான் அதனாலே அவர் பெரிய ஆக சிறந்த போராளிங்கிறது கிடையாது. ஏதோ ஒரு விஷயம் அவர் சொல்ல வர விஷயம் ஸ்டேட்டை உறுத்துது இல்லை, அரசை உறுத்துதுன்னும் போது அது அதுக்காக மதிப்பு கொடுத்து நம்ம அவர் சொல்றதை கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அவர் பெரிய பச்சையப்பாஸ் பிரவீன்னு சொல்றேன் அப்படின்னா, கொஞ்சம் தனக்கான சமூக பொறுப்புல இருந்து விலகி அவர் செயல்பட்டிருக்காரோ இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரோன்னு தோணுது. அவர் மா அம்பேத்கரை வந்து விமர்சிச்சார் அப்படிங்கிறத தாண்டி அவர் மார்க்சியத்தையும் பயங்கரமா வளைக்கிறாரு அப்படிங்கிற பிரச்சனையும் இருக்கு. ஏன்னா ஏன் இதை நம்ம வெளிப்படையா பேசி இது பண்ணோம் அப்படின்னா, மார்க்சிய தோழர்கள் இல்லை மார்க்சிய அமைப்புகளும் அம்பேத்கரிய அமைப்புகளும் அப்படியே வந்து காலா கலர் பொடி கிளைமாக்ஸ் மாதிரிலாம் ஒன்றிணைஞ்சிட முடியாது. டப்புன்னு வந்து ரெண்டு படத்தை பக்கத்தெல்லாம் வச்சு இது பண்ணிட முடியாது. தத்துவத்தில் ஆரம்பிச்சு வரலாற ரெண்டு இயக்கங்களும் எப்படி பார்க்குறாங்க அப்படின்றதுலேருந்து ஒரு போல்ஷிவிக் கட்சி எப்படி இயங்கும், அந்த கட்சி முறையில் கட்டப்பட்ட கட்சிகள் எப்படி இயங்கும், அம்பேத்கர் மரபுல வந்த labour party, schedule caste federation அந்த மரபுல வந்த கட்சிகள் எப்படி இயங்கும், யாரை எதிரியாக பார்ப்பாங்க, யாரை வந்து சந்தர்ப்பவாதியாக பார்ப்பாங்க, யாரை கருங்காலியாக பார்ப்பாங்க, எல்லா வரையறையுமே மாறும்போது நடைமுறையிலும் சரி தத்துவத்திலும் சரி ஏகப்பட்ட முரண்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் இதை சொல்றேன்னா, நம்ம we should not take it for granted அப்படிங்கிறதுனால. அதே போல வந்து இதுல அதுல கரைக்கிறது, அதுல இதுல கரைக்கிறது இல்லாமல் நம்ம கரைக்கவும் முடியாது. இதையெல்லாம் தாண்டியும் உலக இதுவரை காணாத ஒரு மாபெரும் மகானான மோடியினால இணைஞ்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது சாத்தியமாயிருக்கு அப்படின்றது இந்த சூழல் எப்படிப்பட்ட சூழல் அப்படிங்கிறதையும் நம்ம we should not take it for granted. அதை இவர் எடுத்துக்கல அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னா இவர் என்ன பண்றாருன்னா, ரொம்ப அதான் நான் சொன்ன மாதிரி ஒரு பத்து வருஷமாவே இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, ரெண்டு இயக்கங்களையும் ஒன்று திரட்டுறதுக்கு ஒரு வழிமுறையை அவர் கையாளுறதுன்னா ரெண்டு இயக்கத்தையும் கடுமையா திட்டுறது.
முதல்ல அது ஒர்க் ஆகலை அப்படிங்கிறதும் அவர் புரிஞ்சுக்கணும் ஒன்று. இன்னொன்று, அப்படி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா சரி இன்னைக்கு உங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்க, பத்து வருஷம் கழிச்சு ப- கழிச்சு ஓ இவர் பேசுனதுல ஒரு உண்மை இருக்குடா அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க அப்படின்னா கூட, அதை செய்யணும்னா கூட அதுக்கான ஒரு தியரட்டிக்கல் ரிகர் வேணும். மார்க்சியமும் சரி அம்பேத்கரையும் சரி ரெண்டுலேயும் ஒரு தியரட்டிக்கல் ரிகர் வேணும். எனக்கு தெரிஞ்சு தெல்தும்டே அவர்கள்ட்ட அது மேபி அவருக்கு உள்ளே இருக்கலாம், அவர் பயங்கரமாக புரிஞ்சிருக்கலாம். ஆனால் அவர் எழுத்துல அது தெரியலை. ஏன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் கம்யூனிசத்துக்கு ப்ரிஃபேஸ் எழுதும்போது அம்பேத்கர் அவரே ஒரு மார்க்சியவாதி தான் அப்படின்னு இவர் வந்து ஒரு உருட்டை உருட்டினாரு. அதுக்கு ஏன் அப்படின்னு சொன்னாருன்னா, அம்பேத்கர் வந்து வர்க்கத்தை பற்றி பேசியிருக்காரு, அதனால அம்பேத்கரும் ஒரு மார்க்சியவாதி தான். நம்ம அப்படி பார்க்கவே தேவையில்லை. அம்பேத்கர் அம்பேத்கராகவே வச்சு மதிக்கலாம். அம்பேத்கரை மார்க்சியவாதி ஆக்கி தான் மதிக்கணுன்றது கிடையாது. இல்லை ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்காங்க, ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்கன்னு சொல்ல முடிய அம்பேத்கரையே நீங்கள் மார்க்சியவாதி ஆக்கணுன்ற தேவையெல்லாம் கிடையாது. ஏன்னா இவர் என்ன சொல்றாருன்னா வர்க்கத்தை பேசிட்டாரு அப்படின்னு. அப்ப நிறைய பேர் என்ன விமர்சிச்சு எழுதுனாங்கன்னா, ஏப்பா வர்க்கத்தை பேசுறதுனாலே ஒருத்தர் மார்க்சியவாதிலாம் கிடையாது, அந்த வர்க்கத்துல இருந்து எங்க போறோம் எப்படி இயங்குது அப்படின்னு சொல்றதுல தான் மார்க்சியவாதி. வர்க்கம் அப்படிங்கிறது பல தாராளவாத நிபுணர்களும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பதினெட்டாம் நூற்றாண்டுல பேசியிருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் டெஃபினிஷனா வச்சுட்டு அவரை மார்க்சியவாதின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னபோது மறுத்த இவர் இன்னைக்கு இந்த புக்கில் என்ன எழுதுறாருன்னா, அம்பேத்கர் ஏன் வர்க்க அரசியலை பேசுறதுன்னு விட்டார்னா, அவர் வர்க்கம்னாலே மார்க்சியம் நினைச்சுக்கிட்டாரு. ஐயா அவரெல்லாம் அப்படி நினைக்கல, நீங்க தான் அப்படி நினைச்சுக்கிட்டீங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி. ஆச்சா, ஸோ இந்த மாதிரியான நிறைய இன்னொரு இடத்துல என்ன பண்றாருன்னா, மனுஸ்மிருதியை பத்தி, மனுஸ்மிருதியை எரிப்பதிலிருந்து சாதி ஒழியாது அப்படின்ற மாதிரியான கருத்தை முன்வைக்கிறாரு. என்ன அதை சொல்லிட்டு இதை வந்து கம்யூனிஸ்டுகள் இதனால வந்து மனுஸ்மிருதி எரிப்பு பத்தி அவங்களுக்கு, அதாவது மனுஸ்மிருதி மேல தாக்கம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சித்தரிப்புல போறாரு. ஒண்ணு, மனுஸ்மிருதியிலேருந்து சாதி வரல அப்படிங்கிறத அம்பேத்கரே ஒத்துக்கிறாரு. அம்பேத்கரே இந்தியாவில் சாதிகள் முதல்ல துவங்கும்போது சொல்றாரு, மனு வந்து சாதியை கண்டுபிடிக்கல, சாதி உருவாயிடுச்சு, மனு அதுக்கான கோடு தான் எழுதுனான்னு அம்பேத்கரே சொல்றாரு. கம்யூனிஸ்டுகளும் மனுஸ்மிருதி தாக்கம் செலுத்தலன்னா சொல்லலை, உற்பத்தியில சாதி இருக்கு, அதையே நீ மாத்தாம நீ புக்கை மட்டும் விமர்சிச்சோ எரிச்சோ நீ சாதியை ஒழிக்க முடியாதான் சொல்றாங்களோ இல்லையா. இந்த மத கோட்பாடு கொண்ட நூல்கள் தாக்கம் இருக்குன்றதை எல்லாருமே அங்கீகரிக்க அங்கீகரிக்கிறாங்க. அதனால தான் கொசம்பி இதை பற்றிலாம் ஆய்வு பண்றாரு, மாயையை பற்றி ஆய்வு பண்றாரு, ஃபோக்லோரை பற்றி ஆய்வு பண்றாரு, பண்றாங்கல்ல. ஸோ இவர் என்ன பண்றாருன்னா ரெண்டு தரப்பையுமே ஒரு மாதிரி வந்து தான் வசதிக்கு ஏற்ப விமர்சிக்கிறதுக்கு எந்த பொசிஷனில் கொண்டாந்து நிறுத்தணுமோ அங்கே நிறுத்திக்கிறாரு. ஸோ அந்த தியரட்டிக்கல் ரிகர் வந்து இவர்கிட்ட ஒன்று இவரே மேலோட்டமாக வந்து ரீடிங் பண்ணுறவராக இருக்கணும். இல்லை ஓ இவ்வளோ எழுதுனாதான்ப்பா மற்றவங்களுக்கு புரியும் அப்படிங்கிற லெவலில் வச்சு விவாதிக்கணும் ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, இது ஜென்ரலாகவே இப்போ தோழர் சொன்னார் இல்லையா, எப்படி விவாதிப்போம், ஏன் வந்து எந்த கட்சியில் போனாலும் வந்து நம்மளுக்கு எதிர்ப்பு இருக்குது அப்படின்னு. அது ஏன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அது இந்திய சமூகம் எந்த நிலைமையில எப்படியான ஒரு பண்புல இருக்கும்னு. இப்போ என்ன பண்ணுவோம்னா, அமைப்பில் இருக்கும் தோழர்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு உழைக்கும் வர்க்க பாட்டாளி வர்க்க உடல் உழைப்பு சார்ந்த வேலையை செய்பவர்கள்ட்ட போய் பேசும்போது ரொம்ப நட்பாக பேசி அவங்களுக்கு நம்பிக்கையை வர வச்சு அதுக்கப்புறம் வந்து அவங்கள இணைச்சிக்குவோம். ஆனால் ஒரு அறிவு பட்டப்படிப்பு படிச்சுட்டு நான் அறிவாக இருந்தவன் அப்படின்னு நினச்சிக்கிறவன்ட்ட போய் என்ன பண்ணுவோம்னா வேணும்ட்டு சீண்டுவோம். என்ன தோழர் உங்களுக்கு பொருளியல் வந்து அடிப்படையே தெரில அப்படின்னா ஒரு பயங்கரமான அறிவு, அந்த அறிவு செருக்கு வந்து சீண்டி விடப்பட்டுரும். நம்மள்ட்ட விவாதிப்பாங்க. ஏய் நான் எவ்வளோலாம் படிச்சிருக்கேன் தெரியுமா, சரி நீ படிச்சதெல்லாம் கொண்டு வா அப்படின்னு சொல்லி அப்படியே விவாதிச்சு அவனை உள்ளே கொண்டு வந்துடுது. இவர் என்ன பண்ணுறாருன்னா, புக்கில் புக்கு எழுதுனாலும் இப்படி எழுதலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பயங்கரமான நிலப்பிரபுத்துவ பண்புகளை பற்றி கொண்டிருக்கிற ஒரு சமூகத்தில் இந்த மாதிரியான உரையாடல் நடத்த முடியாது அப்படிங்கிறது வந்து நிச்சயம். யாருனாலும் நீங்கள் வந்து கருத்து அப்படிங்கிறத வந்து நீங்கள் இந்த மாதிரி நான் சமரசமற்ற விமர்சனம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனம் போன போக்கில் எழுதிட்டு இருந்தா உங்களையே தாக்கிறதா தான் நினச்சிப்பாங்க, கருத்தை தாக்கிறதா நினச்சிக்க மாட்டாங்க. அவன் என்னையே அடித்து காலி பண்ண காலி பண்ண வரான் தான் அப்படின்னு தான் நினச்சிப்பாங்க. ஸோ அதை அவர் கருத்தில் கொள்ளாம தான் வந்து அவர் எல்லா புத்தகத்துலையும் இதே பண்ணிருக்காரு. ஏ அம்பேத்கரை விமர்சிக்கவே கூடாதுன்னா கண்டிப்பாக விமர்சிக்கலாம். இருக்கிறதுலே எனக்கு பிடிச்ச ரெண்டு பயோகிராஃபிஸ் வந்து கிறிஸ்டோபர் ஜஃபர்லாவோட அம்பேத்கர் அண்ட் அன்டச்சபிலிட்டி, அது கிரிட்டிக்கலி என்கேஜிங் அம்பேத்கர் தான். இன்னும் சொல்ல போனால் அம்பேத்கர் இருக்கிற ஃப்ளாலாம் வெளிப்படையாகவே அது பேசும். அதே போல் அசோக் கோபாலோட பயோகிராஃபியும் ரொம்ப நேர்மையான ஆப்ஜெக்டிவான, அவர் வந்து எந்த ப்ரிட்டன்ஷனும் வச்சுக்கல, நான் மார்க்சியவாதி அம்பேத்கரியவாதி அப்படின்லாம் அசோக் கோபால் சொல்லிக்கல. ஆப்ஜெக்டிவாக அவரோட பயோகிராஃபியை நான் வந்து அவரோட வாழ்க்கையை பதிவு பண்ணுறேன்னு பண்ணுறாரு. இன்னும் சொல்ல போனால் அம்பேத்கருக்கு ஜோசியத்தில் நம்பிக்கை இருந்தது அப்படின்ற லெவலுக்குலாம் அவர் வந்து எடுத்து சொல்கிறார். ஆனாலும் எல்லா அம்பேத்கரியவாதிகளும் அதை ஏற்றுக்கிறாங்க. அதை வந்து அம்பேத்கரியவாதிகள் இல்லாதவங்க படித்து பாராட்டுறாங்கன்னா ஏன்னா அது ஒரு ஆப்ஜெக்டிவாக இருக்குது. அந்த மாதிரி கிரிட்டிசிசம் இல்லாமல் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த வெள்ளத்தின் போது மீடியா எப்படி வேலை பார்க்கும் அந்த மாதிரி என்ன பண்ணுறதுன்னா, திமுக அரசு எங்கெங்கெல்லாம் வந்து தவற விட்டதுன்றதை பதிவு பண்ணும். கரெக்டா? இவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்கு முன்னாடியே ஒரு நூறு இடத்துல பாதிப்பு நடக்காத இடத்துல மக்களை பயங்கரமாக பயமுறுத்தி விட்டுருவாங்க. மக்கள் அப்புறம் வந்து பயங்கரமாக பயந்து அந்த பேனிக் ஷாப்பிங் பண்ணுறது, இல்லை வந்து வெளியே கொண்டு போய் காரை நிறுத்துறது ஏதாவது பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பா மீடியாக்காரன் ஏமாத்திட்டான்ப்பா அப்படின்னு நினச்சி ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் நிஜமாலுமே திமுக தவற விட்ட இடத்த போய் காட்டுவாங்க. மக்களுக்கு வந்து அது அதுவும் பொய்யா தெரியும். அதே போல் இவர் என்ன பண்ணுறாருன்னா, நியாயமான விமர்சனங்கள் ஒரு இரு இருக்கும்போது இவர் நூறு தேவையற்ற விமர்சனங்களுக்கு மத்தியில் அதை கொண்டு போய் வைக்கிறார். உதாரணமாக சொல்ல போனால் அம்பேத்கர் வந்து அமெரிக்காவில் படிக்கிறார். படிச்சுட்டு இந்தியாவுக்கு வந்துட்டு திருப்பி லண்டன் போறாரு. அவர் அஞ்சு வருஷம் கழிச்சு அவர் செலிக்மேனுக்கு எழுதும் போது என்ன சொல்றாருன்னா, நிஜமாவே அது போர் நடந்துட்டு இருந்த டைமு, கப்பலில் இவர் தீசிஸை வச்சு அனுப்புறாரு. தீசிஸ் மூழ்கிடுச்சுங்க, அதனால வந்து நான் திருப்பி எழுதணும், அதனால எனக்கு கால அவகாசம் கொடுங்கன்னு அம்பேத்கர் கேட்குறாரு. இது உண்மையா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு இவர் எழுதுறாரு. எந்த தரவுல படி எழுதுற அப்படின்னு கேட்டா, எவனாச்சும் தீசிஸை பொட்டியில போட்டு கப்பல் அனுப்புவானான்னு கேட்குறாரு. இந்த எத்தனையோ அம்பேத்கரை விமர்சிக்கிறதாலும் பாராட்டுறதுனாலும் எத்தனையோ தரவுகள் இருக்கும்போது, எத்தனையோ எழுத்துக்கள் இருக்கும்போது இந்த மாதிரி வியூகம்லாம் எதுக்குன்னு தெரியல. அம்பேத்கர் புக்கு திருடினாரு. அது எப்படின்னா, கிரிப்ஸ் மிஷன் பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஊடால அம்பேத்கர் புக்கு திருடினாரு. இங்கே நிறைய பேருக்கு தெரியும், நம்மளாம் புக்கு திருடினதே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலேருந்து. அதெல்லாம் பயங்கரமாக திருடிருக்கேன். எஸ்பெஷலி இந்த பயங்கர லிபரல்கள்லாம் இருப்பாங்க, ஆ லிபரல்கள்லாம் இருப்பாங்க, ஏதாவது நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அப்படி வாங்கி அடி படிக்க மாட்டானுங்க, வாங்கி அடிக்கிட்டா செம ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீட்டுக்கெல்லாம் போனால் கண்டிப்பாக வந்து பை நிறைய வரைக்கும் அமுக்கிட்டு வந்துருவாங்களா, அந்த மாதிரி பண்ணதையெல்லாம் வந்து எடுத்து ஒரு பெரிய விமர்சனமாக அவரோட கேரக்டர் ஸ்கெட்சாக போட்டு ஒரு குழப்பத்தை பண்ணுறாரு. இதனால என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அம்பேத்கரை சரியாக விமர்சிக்கும் வாய்ப்பை தவற விடுகிறார். அது ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, ஐக்கனைசிங் ஐக்கனோகிளாஸ்ட் அப்படின்ற கடைசி போர்ஷனில் என்ன பண்ணுறாருன்னா, நாம் வந்து மூணு வகையை பிரிச்சுக்கலாம். அம்பேத்கர் இருந்து சில பிரச்சனைகள், அம்பேத்கர் இயக்கங்கள்ல சில பிரச்சனைகள் வருது அப்படின்ற மூணு வகையாக வகையை எடுத்துக்கலாம். ஒன்று, அம்பேத்கரின் எழுத்துக்கள்லேயே சில பிழைகள் இருக்கலாம், இல்லை அந்த காலத்துக்கு அவர் எழுதுனது இந்த காலத்துக்கு பொருந்தாமல் இருக்கலாம், அது ஒன்று, அதனால வரும் பாதிப்புகள். ரெண்டாவது, அவர் எழுதியதை மிஸ்இன்டர்பிரேட் பண்றதுனால வரலாம். மூன்றாவது, அவரும் தப்பா எழுதலை, மிஸ்இன்டர்பிரேட்டும் பண்ணல, சமூகத்தில் பொது புத்தியிலே சில குறைபாடுகள் இருக்கிறதுனால அது தவறாக வெளிப்படலாம். கரெக்டாக இது மூணா பிரிச்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், நியாயமான விமர்சனம் அப்படின்னா அம்பேத்கர் பழங்குடியினரை பற்றி சில இடங்களில் பதிவு செய்தது நியாயமாகவே அது ஒரு கிரிட்டிசிசம் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து நியாயங்கள்லாம் கற்பிக்க முடியாது, கண்டிப்பாக அது தவறாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே என்ன பண்ணோம், இல்லைப்பா அம்பேத்கர் வேற இடத்துல கருத்துக்கள்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம பழங்குடியினருக்காக என்ன கருத்தை வளர்த்திக்கணுமோ அதை வளர்த்திக்கணும் முடியாது, அவர் பேசுனதை நியாயப்படுத்த முடியாது. அதே போல ரெண்டாவது வந்து மிஸ்இன்டர்பிரிட்டேஷன். இப்போ நம்ம மார்க்சியத்திலே பார்த்துருப்போம், மார்க்சியத்தில் இருக்கிறதுலேயே பயங்கரமாக இந்த லிபரல்கள் மிஸ்இன்டர்பிரேட் பண்ண ஒரு வாக்கியம் அப்படின்னா, religion is the opium of the masses, மக்களுக்கான மதம்ன்றது மக்களோட அபினா இருக்குது அப்படின்றது. அதை கண்டமேனிக் மிஸ்இன்டர்பிரேட் பண்ணுவாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்னா, எப்பா அப்படி கிடையாது, நீ முன்னாடி அதுக்கு முன்னாடி நாலு வரி மார்க்ஸ் எழுதியிருக்காரு, அதையும் படிச்சுட்டு உள் வாங்கிக்கோன்னு சொல்லுவோம் இல்லையா? அதே போல் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அம்பேத்கரும் மிஸ்இன்டர்பிரேட் பண்ணப்படுவார். Caste is state of mind அப்படின்னு சொன்னதை ஏதோ வந்து போய் அம்பேத்கர் வந்து தெரப்பி பார்த்து சாதியை தீர்த்துக்கோங்கன்னு சொன்ன மாதிரி, அது ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் மட்டும்தான் சொன்ன மாதிரி சித்தரிப்பாங்க. அவர் மார்க்சியவாதி இல்லை, இருந்தாலும் மார்க்ஸோட கருத்துக்கு எந்த கருத்துக்கு நெருக்கமாக அது இருந்தது அப்படின்னா, மார்க்ஸ் சொல்லுவார், if an idea grips the mind of the masses it will become a material force அப்படின்னு. ஒரு சிந்தனை மக்களின் மூளையை ஆட்கொண்டு விட்டால் அதுவே வந்து ஒரு பெரிய ஃபோர்ஸாக மாறுங்கிறது. அந்த அர்த்தத்தில் தான் வந்து Ambedkar caste is state of mind சொல்லியிருப்பார் இல்லையா. அவர் வந்து பயங்கர சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்ன மாதிரிலாம் சொல்லலை. அது வந்து பயங்கர பின்னணித்துவவாதிகள் அதை எடுத்து வச்சுட்டு நிறைய தவறான செயல் திட்டங்கள்லாம் வகுக்கிறாங்கன்றது கரெக்ட். இது மிஸ்இன்டர்பிரிட்டேஷனில் வராது. மூணாவது, பொதுவாகவே அம்பேத்கர்னு இல்லை, இவர் வந்து அம்பேத்கரின் பிரச்சனைகள் அப்படின்னு காட்டுறது எல்லா தலைவர்களுக்குமான பிரச்சனையாக தான் இருக்குது. இப்போ அம்பேத்கர் இறந்ததுக்கப்புறம் தலைமை பொறுப்புக்கு யார் வர்றது, கட்சி எப்படி நடக்கும், ஏன் ஸ்பிளிண்டர் ஆகுது அப்படின்றது. நீங்கள் ஒன்று வேணால் ரெண்டு ஸ்பெக்ட்ரம், அதாவது ஸ்பெக்ட்ரமில் ரெண்டு ரெண்டு எடுத்துப்போம். இருக்கிறதுலையே கருத்தியல் உறுதியாக, நேர்மையாக, தியாக உணர்வோட, அதாவது லெனினியத்தில் உறுதியாக இருந்த ஸ்டாலின் ஒரு பக்கம் எடுத்துப்போம். ஸ்டாலினா நம்ம ஸ்டாலின் இல்லை, ஜோசப் ஸ்டாலின். இன்னொரு பக்கத்தில் எம்ஜிஆர் எடுத்துப்போம். ஃபுல்லாக மாயை தான், ஊட்டி வளர்க்கப்பட்ட மாயை. ரெண்டு பேர் இருந்த போதும் கட்சியில் ஒரு பெரிய தாக்கங்கள் வந்தது இல்லையா? யார் அதுக்கடுத்து வரதுன்றது பல அதுலேருந்து எங்கே போச்சுன்னு நமக்கு தெரியும்ல, ரெண்டு பேர் இறந்ததுக்கப்புறம். அப்போ அப்படி இருக்கும்போது அம்பேத்கர் இறக்கும் போது மட்டும் என்ன அப்படியே எல்லாமே ஒழுங்காக வேலை செஞ்சிருமா? இது ஒன்று. அதே போல பொதுவாகவே ஒரு கருத்தியல் தளத்தில், இது வந்து நான் பொதுவில் இருக்கிற பிரச்சனைகளை சொல்கிறேன். கருத்தியல் தளத்திலே பார்த்தா இப்போ மார்க்ஸு லெனினுக்குமே நடக்குது இல்லையா? லெனின் வந்து பாராளுமன்றம் பட்டியலின் தொழுவம் அப்படின்னு சொல்கிறது ஒரு இடம். ஆனால் ஜெர்மனிக்கு ஆஸ்திரேலியாவுக்கு ஆஸ்திரியாவுக்கு அவர் சொல்கிற தீர்வுகள் வேற. அப்படின்னும் போது இதை ஒரு சாரார் எடுத்துக்குவதும் அதை ஒரு சாரார் எடுத்துக்குவதும் இயல்பாக தான் நடக்குது. மார்க்சியத்துக்குள்ளே அது இயல்பாக நடக்குது. அது மார்க்சியம் இல்லை, காந்தியம் ஆகட்டும் பெரியாரியம் ஆகட்டும், யார் எதில் வேணாலும் அது நடக்கும். அப்படின்னும் போது அம்பேத்கரியத்தில் இது நடப்பது அவர் ஏதோ அம்பேத்கரியத்துக்கு மட்டுமே பிரத்யேகமான பிரச்சனை அப்படின்றாரு. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது அம்பேத்கர் அவர் குறை சொல்லிட்டாருங்கிறது கிடையாது. இது மூணுக்குமே வேற வேற தீர்வு, கரெக்டா? ஏன்னா லெஜிட் கிரிட்டிசிசம் அப்படின்னு இருக்கும்போது அதை கிரிட்டிசைஸ் பண்ணி நம்ம மாற்றணும். மிஸ்இன்டர்பிரிட்டேஷன் அப்படின்னு இருக்கும்போது அதற்கான சரியான விளக்கங்களை கொடுத்து அம்பேத்கர் இதை சொல்லவில்லை, வேறு விதத்தில் சொல்லியிருக்கிறார் அப்படின்றத விளக்கு வேணும். மூன்றாவதுக்கு நீங்கள் அம்பேத்கரை பற்றி, மார்க்ஸை பற்றி, பெரியாரை பற்றி விளக்கியெல்லாம் பிரயோஜனம் கிடையாது. பொதுவாகவே மக்கள்கிட்ட உரையாடலில் ஜனயா ஜனநாயகத்தன்மையும் ஒரு வரலாற்று பார்வையும் கேட்டு அறியும் பொறுமையும் அதில் எது நல்லது எது கெட்டது எது தேவையானதுன்னு பார்க்குற பகுத்தறிவும் பொதுவாக வளர்த்துறது தான் அந்த மூணாவது கேட்டகரியை இது பண்ண முடியும். ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா எல்லாத்தையும் ஒரே கிளப்பில் அடைச்சு எல்லாத்தையும் நான் போய் உடைக்கிறேன்னு உடைக்கிறாரு. அது நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறேன்னு உடைக்கிறாரு. அதில் என்ன பண்ணுறாருன்னா இந்த மாதிரி லைன்ஸை பிளர் பண்ணுறதுனால நீங்கள் வந்து மிஸ்டரி அப்படின்னு சொல்லி சும்மா கண்ட்ரோல் எஃப் போட்டு டைப் பண்ணி பாருங்க. Why Ambedkar did it still remains a mystery அப்படின்னு பல இடத்துல எழுதியிருப்பார். நீங்கள் புத்தகத்தை ஃபுல்லாக படிச்சிருக்கிறனால உங்களுக்கு தெரியும்.
அது வந்து இவருக்கு மட்டும்தான் மிஸ்ட்ரியாக இருக்குது. அசோக் கோபால் பல இடத்துல குறிப்பிடுறாரு, அது மிஸ்ட்ரியெல்லாம் கிடையாது, அம்பேத்கர் அதுக்கு விளக்கியிருக்கிறாரு அப்படின்னு. இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஓ அம்பேத்கரை ஐக்கன் ஆக்குறாங்க, அது நிஜமாலுமே ஒரு பிரச்சனை இருக்குது. அம்பேத்கர் என்ன செய்தார், ஏன் செய்தார், எந்த வரலாற்று சூழலில் செய்தார், எந்த கான்டெக்ஸ்டில் செய்தார்னு நம்ம புரிஞ்சுக்காததுனால ஹிந்துஸ்தான் தலித் சங்கட்டன் சமிதின்னு அவன் வச்சிருக்கிறான் ஆர்எஸ்எஸ். அதில் தலித், அதாவது வந்து அம்பேத்கரையும் சவர்கரையும் பக்கத்து பக்கத்தில் வச்சு அவன் பிரச்சாரம் பண்ணுறான் அப்படிங்கிற அபாயம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அது எந்த மாதிரி விளைவுகளை இளைஞர்கள் மத்தியிலையோ இல்லை அரசியல் தளத்தில் இயங்குபவர்கள் மத்தியிலையோ தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது, அந்த ஆய்வுக்கு உட்படுத்திட்டு அதற்கு என்ன தேவையோ அதை கொண்டு போய் உடைக்கிறதுக்கு பதிலாக என்ன பண்றாருன்னா, ஓகே அம்பேத்கர்ன்ற இமேஜ் எல்லா பக்கத்துலேருந்து நான் உடைக்கிறேன் அப்படின்னு இவர் போறாரு. அது வந்து ரொம்ப நான் சொன்ன மாதிரி இருக்கிறதுலே வந்து வெரி கவுண்டர் ப்ரொடக்டிவ் எக்ஸசைஸாக இருக்குது. அதில் என்ன தவறு விடுறாருன்னா, இருந்தும் இந்த புத்தகம் ஏன் நல்ல புத்தகம்னு சொல்கிறேன்னா, இதை நிறுவுவதற்காக அவர் அசோக் கோபாலோ கெயில் ஆம்வெட்டோ எலனாரோ காட்டாத நிறைய தரவுகளையும் நிகழ்வுகளையும் அவர் வந்து விவரிக்கிறார். குறிப்பாக சொல்ல போனால், இப்போ மூஞ்சேட்ட வந்து மூஞ்சே அம்பேத்கர் ஃபேக்ட்னு ஒன்று போட்டாங்க. அதற்கு முன்னாடி அம்பேத்கரையோட முரண்பட்ட எம்சி ராஜா கூட கண்டுபிடிச்சிருவார், இதுதான் வந்து மூஞ்சேயோட திட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு மூஞ்சேக்கு கடிதம் எழுதிடுவார். எழுதிட்டு, நீ என்ன திரு திருட்டு வேலை பண்ணுறேன்னு எனக்கு தெரியும்பா, என்ன இதில் ஒரு ஆள் ஆக்காதுன்றவார். இவர் என்ன சொல்லுவார், அப்படி இருந்தும் ஏன் அம்பேத்கருக்கு வந்து இது தெரியலன்னு தெரியல அப்படின்னு. உண்மையிலே அதை படித்து பார்த்தீங்கன்னா, அந்த புக்கை படித்து பார்த்தீங்கன்னா, இவர் புக்கை படித்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் அம்பேத்கர் ஏன் அதை பண்ணாருன்னா, அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ். அவர் எப்பயுமே சீக்கியம் மாறுறதுக்கான அவருக்கு இது கிடையாது. அவர் வந்து சில பேர் அதை ஜஸ்டிஃபை பண்ணி காட்டணும், அவருக்கு ஃபாலோவர்ஸ்க்கு ஜஸ்டிஃபை பண்ணி காட்டணும்னு சில பேர் அனுப்புறாரு, சில பேர் கன்வெர்ட் ஆகிறாங்க, திருப்பி வராங்க. அதுலேருந்து அவர் என்னங்கிறாரு, இல்லை இது தீர்வு இல்லைன்னு. ஆனால் எப்பயுமே அவர் வந்து அந்த இதை நடைமுறை, ஏன்னா மற்ற ஃபேக்டெல்லாம் நடைமுறைப்படுத்துறதுக்கு அம்பேத்கர் எத்தனையோ முறை கோரிக்கைகளை வைக்கிறாரு, எவ்வளோ செலவு செய்கிறாரு, எவ்வளோ அதுக்காக போய் வாதிடுறாரு, எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் வரைக்கும் போய் வாதிடுறாரு. ஆனால் மூஞ்சே அம்பேத்கர் ஃபேக்ட் மட்டும் ஏன் நடைமுறை வரலன்னா அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அதே போல் இன்னொரு கனெக்ஷன் இவர் ஏற்படுத்த மிஸ் பண்ணுற, நான் சும்மா ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். கனெக்ஷன் என்ன அப்படின்னா, ரணாதே ஜின்னா காந்தி அப்படின்ற ஒரு கட்டுரை. அதில் அம்பேத்கர் வந்து ஹீரோக்கள் உருவாதெல்லாம் இன்னைக்கு பிரச்சனையே கிடையாது, ப்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு யாரை வேணாலும் ஹீரோவை உருவாக்கிடலாம் அப்படிங்கிறார். இதை அவர் பேசிட்டு கடைசியில் அதே அம்பேத்கர் பின்னாடியே திருப்புறதுக்கான இது எழுதுறார். தண்ணி அம்பேத்கர் பின்னாடியே திருப்புறதுக்கான சில முயற்சிகளை அவர் செய்கிறார்.
ஆனா உண்மையிலே இவர் என்ன விளக்கியிருக்கணும் அப்படின்னா, நீங்க கிறிஸ்டோபர் ஜெஃபர்லாவோட அம்பேத்கர் அன்டச்சபிலிட்டி படிச்சீங்கன்னா தெரியும், பூனா ஒப்பந்தத்துக்கு கடைசியில கையெழுத்திட அம்பேத்கர் ஒத்துக்கிட்ட காரணம் என்ன அப்படின்னா, நிறைய தலித் தலைவர்களும் சரி தலித் மக்களும் சரி காந்தி பின்னாடி போயிருப்பாங்க. ஆனா இது இயல்பா நடந்தது கிடையாது. ஏன்னா அதற்கு முன்னாடி இரண்டாம் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் வட்டமேசை மாநாடு போது அம்பேத்கருக்கு தான் தொண்ணூறு சதவீத ஆதரவு இருக்கும், பயங்கரமான ஆதரவு இருக்கும். இங்கிருந்து எத்தனையோ டெலிகிராம் கடிதம் எல்லாம் எழுதுவாங்க அம்பேத்கருக்கு. தலித் மக்கள் மட்டும் கிடையாது, பிற மக்களும் எழுதுவாங்க. ஜனநாயகவாதிகள்னு சொல்லிக்கிறவங்க, அறிவுஜீவிகள், படித்தவர்கள் எல்லாம் எழுதுவாங்க. அவர் வந்து ஸ்டீமர்ல வந்து இறங்கும் போது அவ்வளோ பெரிய ஆயிரக்கணக்கான பேர் கூடி அவரை வரவேற்பாங்க. இந்த இடைப்பட்ட நேரத்தில் நடந்தது என்னன்னா, காங்கிரஸ் பிரஸ். காங்கிரஸ் பிரஸ் தொடர்ந்து அம்பேத்கரை பற்றிய அவதூறுகளை பரப்பி காந்தியை வந்து தூக்கி பிடிச்சி காந்தியோட உயிர் போனா என்ன ஆகுன்றதை பத்தி தொடர்ச்சியா எழுதி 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 பிரஸ் பிரச்சாரத்தினாலையும் பல முனையிலிருந்து அழுத்தத்தினாலையும் அம்பேத்கரை ஆர்ம் ட்விஸ்ட் பண்ணி ஒத்துக்க வைக்கிறாங்க, காந்தியை ஒரு ஹீரோ ஆக்குறாங்க. இன்னும் சொல்லப்போனா எந்த தலித் மக்கள் அம்பேத்கரின் பின் திரண்டிருந்தார்களோ அவர்களே காந்தி பின்னாடி செல்லும் அளவுக்கு பிரஸ் வேலை பார்த்துருக்கு. இதே ஒரு யூஸ் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாம். ஏன்னா கிறிஸ்டோபர் ஜெஃபர்லாம் அதை எக்ஸ்பிளைன் பண்ண தவறிட்டார். இவர்கிட்ட இந்த ஈவெண்ட்ஸை விளக்குறாரு இல்லையா? ஆனா இதை பண்றதை விட்டு அவர் என்ன பண்றாருன்னா, இப்படி சொன்ன அம்பேத்கருக்கே கடைசி காலத்துல அவரையே தெய்வம் ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி அதையும் அம்பேத்கருக்கு எதிராக தான் பயன்படுத்துறாரு. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, அம்பேத்கரை அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி அம்பேத்கரை விமர்சிக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனா ப்ரையாரிட்டி உனக்கு இந்த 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 ஈவெண்ட்ல இருந்து உனக்கு ப்ரையாரிட்டி எது? ஆளும் வர்க்கம் அம்பேத்கரை எவ்வாறு அழுத்தத்துக்கு ஆளாக்கியது அல்லது அவரை தோல்வியடைய செய்தது அப்படின்னு நிறுவுறது, அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றது, அதுல இருந்து நம்ம நாலு விஷயத்தை கத்துக்கிட்டு இன்னைக்கு செயல்படுவோமா அப்படிங்கிறது ப்ரையாரிட்டியா, இல்ல அம்பேத்கரை வந்து இதை வச்சுக்கிட்டு அம்பேத்கர் சொன்னதையே வச்சுக்கிட்டு அம்பேத்கரையே வந்து தெய்வமா வணங்குறாங்க அப்படிங்கிறது பிரச்சனையா? ப்ரையாரிட்டி எது அப்படின்னு நம்ம பார்க்கணும். நீ ரெண்டும் செஞ்சா கூட பரவாயில்ல, ஆனா இதை மட்டும் தான் செய்யறாரு, ரெண்டாவதா சொன்னது மட்டும் தான் செய்யறாரு, அது கவுண்டர் ப்ரொடக்டிவா இருக்கு. இன்னும் நிறைய இடத்துல பார்த்தா என்ன அவரோட அளவுகள் என்ன வச்சிருக்காருன்னா, ஓ இது மார்க்சியத்துக்கு வரல அதனால தூக்கிடலாம் அப்படின்றாரு. அவர் மார்க்சியம் எது வரையறுக்கிறாரோ அதுவே நான் சொன்ன மாதிரி ரொம்ப பொது புத்தியில மார்க்சியம் அப்படின்னு கருதுற அந்த வரையறை தான் வைக்கிறாரு. அது இல்லாம இன்னைக்கான தேவைக்கான நிறைய வரையறைகள் பார்த்தா இப்போ அவர் வந்து பாம்பே கவுன்சில் வந்து ரொம்ப விரிவாக வந்து இன்டைரக்ட் டாக்ஸ், டைரக்ட் டாக்ஸ் இதெல்லாம் பத்தி பேசுறாரு. கடைசியா முடிச்சிடுறேன், இன்னொரு டூ மினிட்ஸ். கடைசியா என்ன பண்றாருன்னா, பாம்பே கவுன்சிலில் அவர் விரிவாக இன்டைரக்ட் டாக்ஸு டைரக்ட் டாக்ஸஸ் பற்றி பேசுறாரு. அது வந்து ஒரு லிபரல் எக்கனாமிக் ஃப்ரேம் ஒர்க்ல தான் பேசுறாரு. ஆனால் இன்னைக்கு அது தேவைப்படுது. ஏன்னா இன்னைக்கு டாக்ஸ் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா கார்பரேட் டாக்ஸுக்கு கீழே இன்கம் டேக்ஸ் இருக்குது. கார்பரேட் டாக்ஸ் வந்து அதை விட கம்மியாக கட்டுறான், இன்கம் டேக்ஸ் கட்டுறதை விட கார்பரேட் டாக்ஸ் கம்மியாக கட்டுறான்.
அதை விட உழைக்கும் மக்கள் ஜாஸ்தியாக இன்டைரக்ட் டேக்ஸ் கட்டுறாங்க. அப்போ பெருமுதலாளிகள் இருக்கலே கம்மியாக கட்டுறான், மிடில் கிளாஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக கட்டுறான், சாரி மிடில் கிளாஸ் அவங்களோட ஜாஸ்தியாக கட்டுறான், அதை விட உழைக்கும் மக்கள் அதை விட ஜாஸ்தியாக கட்டுறாங்க அப்படின்னு இருக்கிற போது இதை எதிர்த்து அம்பேத்கர் அன்னைக்கே எழுதியிருக்காரு அப்படின்ற வேலையை பார்க்கலாம். ஏன்னா இவரே சொல்வது போல அம்பேத்கரின் சில பொருளியல் கோட்பாடுகளை எடுத்து வைத்து தவறாக சித்தரித்து இன்னைக்கு சங்கிகள் பிரச்சாரம் பண்ணிருக்காங்க அப்படின்னும் போது அம்பேத்கரின் எழுத்துக்கள்லயே அதுக்கு தீர்வு இருக்குது, அதாவது தீர்வு இருக்குன்னா அதுக்கு பதில் இருக்கு அப்படின்றத இவரே ஆம்பிளிஃபை பண்ணியிருக்கலாம். அதை செய்யாமல் இவர் திருப்பியும் என்ன பண்றாருன்னா, இதை எழுதினதும் போது அவர் தெளிவில்லாமல் எழுதுனதுனால சங்கிகள் பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்ற. அப்ப தெளிவுபடுத்த வேண்டியது நம்ம வேலை இருக்கு இல்லையா? அவர் தெளிவில்லாமல் எழுதுனாரா இல்லையாங்கிறது வேற கேள்வி. ஆனா உங்க அவரோட இவரோட எழுத்துலேயே இதுக்கான பதில் இருக்கு அப்படிங்கிறதான். சரி, இதெல்லாம் ஏன் இப்ப சொல்றோம், ஏன் அம்பேத்கர் இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கணும், அது ஏன் விமர்சன பார்வையோடையும் புரிஞ்சுக்கணும், ஆனா புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை பரப்பணும். அம்பேத்கரின் மார்க்சியவாதிகள்னு சொல்லிக்கிறவங்க ஏன் பரப்பணும், அம்பேத்கர் எழுத்துக்களையும் அவரோட செயல்பாடுகளையும் அதோட முக்கியத்துவத்தையும் ஏன் பரப்பணும்னா, தோழர் வந்து சன்யாட்சன் பத்தி சொன்னார் இல்லையா, சைனால. நான் வந்து லெனின் இருந்தே எடுத்துக்கிறேன். அது வந்து சன்யாட்சங்கிறது நடைமுறையில் செஞ்சு காட்டினது. தியரட்டிக்கலாகவே லெனின் வந்து இதை பற்றி எழுதியிருக்காரு. லெனின் வந்து on significance of militant materialism, தீவிர பொருள் முதல்வாதத்தின் முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரை. அந்த உரை வந்து கட்டுரையாகவும் இருக்குது, நீங்கள் இன்டர்நெட்டில் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் போய் படிச்சுக்கலாம். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கம்யூனிஸ்டுகள் நாம் செய்யும் பெரிய தவறு என்னவென்றால், அவர் ரஷ்யாக்கே சொல்கிறார், நம்மளுக்கு சொல்ல ரஷ்யாக்கே சொல்கிறாரு, பெரிய தவறு என்னவென்றால் நாம் மட்டுமே புரட்சியை சாத்தியப்படுத்த சாத்தியப்படுத்திவிட முடியும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். அது பெரும் தவறு. நாம் புரட்சிக்கு தலைமை தாங்க முடியும் ஒழிய சமூகத்தில் வேலை பார்க்கும் இன்ன பிற முற்போக்காளர்கள் பகுத்தறிவாளர்களோடு சேர்ந்து செயல்பட வேண்டும். நான் வந்து பகுத்தறிவாளர்கள் முற்போக்குவாதிகள் நம்ம மொழிக்கு சொல்லிக்கிறேன், அவர் சொல்லலை, பொருள் முதல்வாதிகளோட அவர் செயல்படணுங்கிறாரு. கண்டிப்பாக அதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், இருந்தாலும் சரி அதையும் சேர்த்து கொண்டு, ஏன்னா பொருள் முதல்வாதிகள் அப்படின்றவங்க மார்க்சிய தன்மையிலே இயங்கியல் பொருள் முதல்வாதிகளாக இருப்பாங்கன்ற அவசியம் கிடையாது. அதில் இயங்கியல் தன்மையை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு அந்த கருத்தை பரப்பலாம். ஏன்னா பல பிரச்சனைகளுக்கு இங்கே மதம், பழமைவாதம், இதற்கெல்லாம் நம்மளுக்கு முன்னாடியே நிறைய பேர் போர் தொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் பயன்படுத்திக்கிறது தான் வந்து ஒரு கம்யூனிஸ்டின் வேலை. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இதற்கு எதிரான போரில் புதுசாக ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து மார்க்சிய எழுத்துக்கள் வந்து மொழிபெயர்த்து இங்கே தகுந்த மாதிரி வடிவமைச்சு பிரச்சாரங்களை மேற்கொள்றதுக்கு பதிலாக டைரக்டாக நீங்கள் இவங்களை ஒரு ஆயுதமாக பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகலாம், நம்ம வேலையை அவங்க எளிமைப்படுத்துகிறாங்க அப்படின்றது. அப்போ அம்பேத்கரை நாம் எப்படி பார்க்க வேண்டும், பெரியாரை எப்படி பார்க்க வேண்டும் என்றால், அவர்கள் மார்க்சியர்களின் வேலையை எளிமைப்படுத்த நாம் நம் எவ்வளவுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பயன்படுத்திக்கணும். அதனால தான் மார்க்சியர்களாக இருக்கவங்களும் அது அம்பேத்கரோ பெரியாரோ ஐயங்காளியோ நாராயணகுருவோ எல்லாத்தையும், ஏன்னா நம்ம விவேகானந்தரே பயன்படுத்துகிறோம் அப்படின்னும் போது, வெஸ்ட் பெங்காலில் விவேகானந்தரே பயன்படுத்திருக்கோம் அப்படின்னும் போது ஏன் இவங்களை பயன்படுத்துறதுல நம்மளுக்கு ஒவ்வாமை இருக்கக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் மார்க்சியர்கள் அம்பேத்கர்கள் விட்டுருவோம். இந்த புத்தகத்தை ஏன் படித்து தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏன் ஒரே நேர்கோட்டில் நிறுத்துறீங்க அப்படின்னு சில கூமுட்டைங்க கேட்குறாங்க இல்லையா, அதுக்கு எல்லாமே பதில் இதில் இருக்குது. ஏன்னா நீங்கள் படிச்சீங்கனாலே படிக்கும்போது தெரியும், இவர் பெரியார் பெரியார்னு எழுதுற அம்பேத்கர் நிறைய செயல்பாடுகள் எழுதும்போது ஏ இது நம்ம தாத்தா பண்ணியிருக்குதே அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஏன் அப்படின்னா அப்படி சொல்கிற கூமுட்டிங்க கடைசியில் எங்கே வந்து நிற்கிறாங்கன்னா, இன்னைக்கு கம்யூனிஸ்ட் எங்கே இருக்குது, அது கமிஷனிசம் ஆயிடுச்சு, கார்பரேட் ஆயிடுச்சு அப்படின்னு பேசுகிறவன் தான் இருக்கான் அந்த கூமுட்டைகள்லாம். அது திமுகவின் கிளைக்கழகம் ஆயிடுச்சு அப்படின்னு பேசுகிறவன் தான் இருக்கான். ஸோ அவன் வந்து நம்மளுக்கு தான் வந்து எதிரி மாதிரி நம்மளுக்குள்ளேயே நம்ம தெரியுமோ இல்லையா, எதிரிக்கு நம்ம யாருங்கிறது கரெக்டாக தெரியுது. அவன் நம்ம எல்லாத்தையும் ஒருத்தனை அடித்தா அதுலேருந்து நூல் பிடிச்சி மற்ற எல்லாத்தையும் அடிக்க வரான். கம்யூனிஸ்ட் அடிக்க வரான், அடுத்து இவங்களையும் அடிக்கிறான், இவங்களை அடிக்க வராங்க, அவங்களையும் அடிக்க வரான். அப்படின்னும் போது இந்த நேரத்திலேயாவது மோடி ஐயா கொடுத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்வோம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.